ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாயா. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராத்திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இல்லை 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 என்று எம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ? இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதில்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தேவராஜ சேவியமான பாவனாங்கிரி பங்கஜம் வியாழயக்கிய சூத்திரம் இந்து சேகரம் கிருபாகரம் நாரதாதி யோகி விருந்த வந்திதம் திகம்பரம் காசி காப்புராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பானுகோடி பாஸ்வரம் பவாத்தி தாரகம்பரம் நீலகண்டமீப்சி தாத்த தாயகம் திரிலோச்சனம் கால காலம் அம்புஜாட்சம் அட்ச சூலம் அட்சரம் காசி காப்புராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சூலடங்க பாசதண்ட பாணிமாதி காரணம் சாமகாயமாதி தேவம் அக்ஷரம் நிராமயம் பீம விக்ரமம் பிரபும் விசித்திர தாண்டவ பிரியம் காசி காப்புராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. புக்தி முக்தி தாயகம் பிரசஸ்த சாரி விக்கிரகம் பக்தவத்சலம் சிதம் சமஸ்த லோக விக்கிரகம் வினிக்வனோன் மனோஜ்ஞேம ஹிங்கி நீல சத்கடிம் காசி காப்புராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தர்மசேது பாலகம் தர்ம மார்க்க நாசகம் கர்ம பாசமோஷகம் சுசர்மதாயகம் விபும் சொர்ணவர்ண சேஷபாஷ சோபித அங்க மண்டலம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ரத்ன பாதுகா பிரபாவி ராம பாதயுக்மகம் நித்யமத்விதீயம் இஷ்ட தெய்வதம் நிரஞ்சனம் மிருத்யுதர்ப்பநாசனம் கராளதம்சமோட்சனம் காசிகாபுராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அட்டகாச பின்ன பத்ம சாண்ட கோடி சந்திரி திருஷ்டி பாப நஷ்ட பாப ஜால முக்ர சாசனம் அஷ்டசித்தி தாயகம் கபால மாலிகந்தரம் காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பூதசங்கநாயகம் விஷால கீர்த்திதாயகம் காசிவாசலோக புண்ணிய பாபசோதகம் விபும் நீதிமார்க்க கோவிதம் புராதனம் ஜகத்பதிம் காசிகா புராதிநாத கால பைரவம் பஜே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. காலபைரவாஷ்டகம் படந்தியே மனோகரம் ஞான முக்தி சாதனம் விசித்திர புண்ணியவர்த்தனம் சோகமோக தைன்யலோப கோபதாபநாசனம் தே பிரயாந்தி கால பைரவாங்கிரி சந்நிதிம் துருவம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.